இங்கே ஏய் அப்புறம் இங்கே வந்தா அந்த பக்கம் இந்தாண்ட போய் மேய்ஞ்சான்னா ஏய் புரிய.
அண்ணா வணக்கண்ணா. இப்போ செம்பரி ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட பேரும் எவ்வளோ நாளாக ஆடு வளர்ப்பில் ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லிடுங்கண்ணா.
நான் வந்து என் பேர் ராஜேந்திரா.
சரிங்கண்ணா.
வந்து ஆடுலாம் நான் பழைய இப்போ நான் புள்ள புள்ள பிறந்ததுலேருந்து ஆடு வச்சிட்டு இருக்கேன் தான்.
சரிங்கண்ணா.
இடையில விட்டுட்டு அப்புறம் துபாய் போயிருந்தேன். அப்புறம் துபாயில் இருந்துட்டு வந்துட்டு திரும்ப அப்புறம் ஒரு ஆடு வாங்கினா அதையும் விற்றுட்டு அடுத்தது ஒரு ஆடு வாங்கினா அதையும் விற்றுட்டு இப்போ இந்த ஆடு இப்போ வாங்கியிருக்கேன் கடைசியில். இது இதோட சரி, நான் இதுக்கு மேலே ஆடு வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன், இதோட விற்றுட்டு குட்டோட இருந்துக்குவேன்.
இப்போ இருக்கிற ஆடையும் வித்துருவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இது இன்னும் ஒரு ஒரு வருஷம் பார்ப்பேன்.
ஏன்னா ஆடு வளர்ப்பு வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஆளுக்கு பின்துணைக்கு ஆள் இல்லை.
பின் துணைக்கு ஆள் இல்லை.
ஆமாம், என்ன எங்கள் மக்கா புள்ள யாரும் பார்க்கல.
சரிங்கண்ணா.
அதாவது நான் ஒன்று ஒற்றைக்கு தான், ஒற்றைக்கே நானே சோறாக்கி சாப்பிட்டு நானே அதை கஷ்டப்படுறதால கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறோன்னா, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்த்தா இவ்வளோ லாபம் அவ்வளோ லாபம் அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போடுறாங்க.
ம் ம் ஆ லாபம் உண்டு தான்,
அதோ அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நேரடியாக நம்ம ஆடு வளர்க்குற சம்சா
லாபம்தான் லாபம்தான். ஆள் பின்துணைக்கு ஆள் இருந்தால் லாபம்.
பின்துணைக்கு ஆள் இருந்தால் லாபம்
பின்துணைக்கு எனக்கு ஆள் இப்போ என் கூட ஒத்து வச்சு என் புள்ள மக்க பொண்டாட்டி எல்லாம் ஒத்து வச்சாங்கன்னா லாபம்.
லாபம்
ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா லாபம் எடுக்கலாம்.
லாபம் எடுக்கலாம்.
ஒன்று ஒரு ஒரு சோறு சாப்பாடு கொண்டாந்து தரணும். ஒரு உடம்பு சரியில்லைன்னா என்னை பார்க்கணும். யார் பார்க்குறா? ஒருத்தர் இல்லை, நான் ஒற்றே ஆள் பார்த்துட்ருக்கேன்.
ஒரே ஆள் பார்க்குறீங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் எவ்வளோ நாளாக நான் ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றரை வருஷமாக வச்சுருக்கேன்.
ஒன்றரை வருஷமாக வச்சுருக்கீங்க.
ம்
இந்த ஒன்றரை வருஷ அனுபவத்தில் செம்பரி ஆடு வளர்த்துறதுக்கான காரணம் என்ன?
ம்
வெள்ளாடு போகாமல் செம்பரி ஆடு வளர்த்துறதுக்கான காரணம் என்னண்ணா?
காரணம் என்னன்னா, இது கூடுதலாக விற்கும் ஒரு சமயத்தில் கண்ணு கிடா கன்று.
சரிங்கண்ணா.
வெள்ளாடு வந்து அவ்வளோ வேக்கன்ஸு இருக்காது.
சரிங்கண்ணா.
அதனால் இதை கொஞ்சம் பராமரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வெள்ளாடை விட ரேட்டு வந்து இது கூட எச்சா விற்கும்.
ஆமாம், நாலு கிடா கன்று ஐம்பதாயிரத்துக்கு விற்றேன்.
நாலு கிடாக்குன்னு.
ம் நாலே கன்று.
ம் ம் ம்
அப்போ அது எந்த அளவுக்கு கன்று இருந்திருக்கும்.
சரிங்கண்ணா. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளாடு லாபமா செம்பரி லாபமா?
இது செம்பிளி தான் லாபம்.
செம்பரி தான் லாபம்.
ம்
இப்போ ஒருத்தவங்க யாராவது புதுசாக ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்து தொழிலாக நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எந்த ஆடை வளர்க்கலாம்?
ம்
இப்போ செம்பரி போகலாமா இல்லை வெள்ளாடு போகலாமா? உங்களோட ஆலோசனை என்னென்னு?
என்னோடய ஆலோசனை செ செம்பிளில் போகிறது தான் நல்லது.
செம்பரி வெள்ளாடுகளை விட செம்பரி லாபம்.
ஆமாம், அதை வந்து பாராபரி பண்ணுறதுக்கு ஆள் நம்ம கை இப்போ கு- இப்போ இருக்கணும். ரெண்டு ஆள் இருக்கணும்.
ரெண்டு ஆள் இருக்கணும்.
ரெண்டு ஆள் இருக்கணும். இப்போ எனக்கு ஒ- ஒ- இப்போ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு திடீர்னு இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, அவர் போ நான் போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிக்கிட்டு ஆள் ஒரு ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து திரும்ப நான் ஆட்டு வரணும். அது வரலையும் நீ பார்த்துக்கணும். அப்போ நம்ம வீட்டில் குடும்பத்தில் ஆள் இருக்கணும்.
அதுக்கு தான் ரெண்டு ஆள் இருக்கணும்.
நான் ஒரு ஆளாக ஒத்தையாக நீ இருந்தேன்னு வச்சுக்க, அது வேலை ஆகல.
அப்போது இதில் இருக்க சிரமங்களை வந்து ஒரு ஆளாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
அதான் சிரமம்.
மற்றபடி ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
ஆமாம்.